Welcome to Jas Simple Cooking. இன்றைக்கி நாம் வீட்டிலேயே Garam Masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக நான் இங்கே வந்து மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துடலாம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1/4 கப் அளவுக்கு கிராம்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 கப் அளவுக்கு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ இதில் 20 கிராம் அளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாம். பட்டையை வந்து நான் சின்ன சின்ன துண்டுகளாக உடச்சி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 5 நட்சத்திர சோம்பு, கூடவே 5லிருந்து 6 போல் கருப்பு ஏலக்காய். சின்ன சைஸாக இருந்ததுன்னா 6 எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ்னால் 5 சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 5 போல் ஜாதி பத்திரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு ஜாதிக்காய் சேர்த்துக்கோங்க. இது வந்து லைட்டாக இடித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் 3 பிரியாணி இலை 2-3 பிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இது வந்து நல்லா வறுத்துக்கோங்க. ஜாதி பத்திரியை வந்து இப்படி பிச்சு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது வந்து நல்லா வறுத்துடலாம். இப்போது இது வந்து 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ நாம் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ நாம் இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது வந்து எத்தனை கிராம் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த Garam Masala வந்து நீங்கள் சிக்கன் குழம்புக்கு, மட்டன் குழம்புக்கு, நிறைய காய்கறி ரெசிபீஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள், கரெக்டாக 150 கிராம் இருக்குது. அதுக்கப்புறமா இது வந்து ஒரு ஈரம் இல்லாத 8 கண்டெய்னரில் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். அவ்வளோதான், நம்ம Garam Masala வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Jas Simple Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.